அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 24வது இறை வார்த்தை. சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிற நிலையிலேயே கடவுள் முன் நிலைத்து இருங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, சமுதாயத்திலும் பொருளாதார வாழ்க்கையிலும் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருப்பதை பார்த்து, திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் இருப்பதை பார்த்தோ, அல்லது நீங்கள் திருமணம் செய்து கொண்ட நிலையை பார்த்தோ கடவுள் உங்களை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கையினால் கடவுள் உங்களை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கையினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீங்கள் கழுவி தூய்மையாக்கப்பட்டு அந்த கடவுளோடு நீங்கள் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கையினால் உங்களை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட கடவுள் தன் பிள்ளைகளாக வாழும்படி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனவே கடவுளின் பிள்ளைகளாக வாழும் அழைப்பை பெற்ற நீங்கள் உங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, கடவுளின் பிள்ளைகளாக வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் கடவுள் நம்மையும் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக வாழும் அழைப்பையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடவுளின் பிள்ளைகளாக வாழும் அழைப்பை பெற்ற நாம் நீதியோடும் நேர்மையோடும் இந்த உலகில் வாழ்ந்து நம்மை போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, கடவுளின் பிள்ளைகளாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே கடவுளின் பிள்ளைகளாக வாழும் அழைப்பை பெற்ற நாம் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளாக வாழும் அழைப்பை பெற்ற நாங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு அழைக்க பெற்ற நாங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.